எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை லூக்கா ஆறு இருபத்தி ஒன்றில், இப்பொழுது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள். ஆமேன். வலி இல்லாத வாழ்க்கையே இல்லை. உலகம் முழுவதிலும் கவலையால் கலங்காத உயிரே இல்லை. ஆனாலும் வாழ்நாள் முழுவதுமே யாரும் வலிகளும் வேதனைகளும் நிறைந்த சூழ்நிலையில் நிலைத்திருப்பதில்லை. தேவனை நம்புவோருக்கு அந்த சூழ்நிலையின் பின்னர் ஒரு வெற்றியோ ஒரு புகழ்ச்சியோ ஒரு மகிழ்ச்சியோ ஒரு ஆறுதலோ இருக்கும். அதனால் தான் உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அலைந்து போயிருப்பேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். இரவு வந்தால் நிச்சயம் ஒரு விடியல் இருக்கிறதல்லவா? காலில் கல்லும் முள்ளும் குத்தியதால் தான் மனிதன் செருப்பை கண்டுபிடித்தான். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறு கூறுகிறது, அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள் என்று. எனவே சில நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காகவே துக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வழியாக நாங்கள் நடத்தப்படுகிறோம். ஒரு குழந்தையை பெற்றெடுக்க ஒரு பெண் எவ்வளவாய் வேதனைப்படுகிறாள். ஒரு விவசாயி தன் நிலத்தின் பலனை பெற எவ்வளவாய் பாடுபடுகிறான். பிள்ளைகள் ஒரு உயர்நிலைக்கு வர எவ்வளவாய் கஷ்டப்படுகிறார்கள். இவையெல்லாம் கைகூடிய பின் அவர்கள் அடையும் மகிழ்ச்சி இருக்கிறதல்லவா? அதை அளந்து எழுதுவதற்கு வார்த்தைகளே இல்லை. பிரியமானவர்களே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒட்டக சிவிங்கியின் பிறப்பு வித்தியாசமானது. ஒட்டக சிவிங்கி நின்று கொண்டுதான் குட்டி போடும் பழக்கம் உடையது. சுமார் எட்டு அடி உயரத்தில் இருந்து குட்டியானது பூமியில் விழும்போதே பலமாக அடிபட்டு கொண்டுதான் தன் வாழ்க்கையை துவங்குகிறது. குட்டி தன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரும் போதே கீழே விழுந்து அடிபடுவதை யோசித்து பாருங்கள். கொடுமையான விஷயம். இதைவிட கொடுமையான விஷயம் அடுத்ததாக நடக்கும். தாய் ஒட்டக சிவிங்கி தன் குட்டியின் கழுத்தை ஒரு சில நிமிடங்கள் மெதுவாக முத்தமிடும், நாவால் நக்கிவிடும். பின்பு தன் நீண்ட கால்களால் குட்டியை ஓங்கி உதைக்கும். குட்டியானது காற்றில் பறந்து சற்று தள்ளி போய் விழும். ஏற்கனவே விழுந்து அடிபட்ட வலி கூட மாறாத நிலையில் அடுத்த அடி. தாயின் கருவறையில் இருந்து வெளிவரும் போது உடம்போடு ஒட்டியிருந்த ஈரம் கூட காயவில்லை. வலியோடு தடுமாறி எழுந்து நிற்க முயற்சி செய்யும். ஆனாலும் மீண்டும் தடுமாறி கீழே விழுந்துவிடும். மீண்டும் தாய் உதைக்கும். குட்டி எழுந்து நிற்க முயற்சி செய்யும். ஆனால் மீண்டும் விழுந்துவிடும். குட்டி சுயமாக தன் சொந்த காலில் எழும்பி நிற்கும் வரை தாய் உதைத்து கொண்டே இருக்கும். காட்டில் உலவும் சிங்கம், புலி, ஓநாய் போன்ற விலங்குகளுக்கு ஒட்டகச்சிவிங்கியின் மாம்சம் மீது மிகவும் விருப்பம். நடக்க தெரியாத குட்டியாக இருந்தால் இவை அந்த விலங்குகளுக்கு இரையாகிவிடும். இவ்வாறு பயப்படும் தாய் தன் குட்டியை உதைத்து நடக்க கற்றுக் கொடுக்கிறது. ஓரிரு நாட்களில் குட்டி எழுந்து நடந்து விடுகிறது. இந்த உலகில் மற்ற உயிர்களோடு உயிர் வாழ வேண்டுமென்றால் வலியை தாங்கிக் கொண்டு போராட வேண்டும் என்ற உண்மையை பிறந்த முதல் நாளிலேயே தன் குட்டிகளுக்கு ஒட்டகச்சிவிங்கி கற்றுக் கொடுக்கிறது. குட்டி பிறக்கும் போது கீழே விழுந்ததால் பட்ட வலி தீரும் வரை ஓய்வு எடுத்திருந்தால் அது மற்ற காட்டு விலங்குகளுக்கு இரையாகி இருக்கும். என கண்பானவர்களே, இந்த ஒட்டகச்சிவிங்கிக்கு தன் குட்டியின் மேல் பாசம் இல்லாமலா? இதே போன்றுதான் நம் தேவனும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தன்னை போலவே நாமும் ஒரு வெற்றி சிறந்த வாழ்வை வாழ்வதற்காகவே துன்பங்களூடான பல பாடங்களை எமக்கு கற்றுத் தருகிறார். பாடுகள் வருவது எம்மை பாடுபடுத்துவதற்கல்ல, எம்மை பக்குவப்படுத்தவே. ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்ற நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நீர் எம்மை விட்டு விலகாமலும் எம்மை கைவிடாமலும் இருக்கிறபடியினால் எங்களுடைய எல்லா நெருக்கத்திலும் நீரும் நெருக்கப்பட்டீரப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மிடத்தில் அன்பு கூறுகிற எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே சகலமும் நடக்கிறது என்ற விசுவாசத்திலே நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபதாங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.